ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை கிரிவலம் வீடியோ வந்து part 2 தொடர்கிறது.
ஆமாம் மாப்பிள்ள, நிறைய பேர் படையெடுத்து வர்றாங்களே.
கிரிவல பாதையிலையும் நிறையா பேச்சுக்கள் நாங்கள் பேசிட்டு அப்படியே ஜாலியாக நடந்து போயிட்டே இருந்தோம்.
ஆமாம்.
கிரிவல பாதையோட பயண தூரம் வந்து மொத்தம் 14 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து உண்மை இல்லை. மொத்தம் 18 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்குது. நாங்கள் காலையில் வெகு சீக்கிரமாக தான் கிளம்புனோம். 6:30 இருக்கும் நாங்கள் பயணத்தை தொடங்கும்போது. ஆனால் அந்தாண்டு நாங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஏறி இறங்கி ஏறி இறங்கி சாமியை கும்பிட்டு வேடிக்கை பார்த்து நான் வேறு வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு அங்கிட்டு இங்கிட்டும் செலவு பண்ணி அந்தாண்டு உச்சி வெயில் ஆயிடுச்சு. ரொம்ப சிரமப்பட்டோம் அந்த வெயிலுக்குள்ள வெறுங்காலோட நடக்கிறதுக்கு. சரி சாமி நேர்த்திக்கடன் தானே அப்படின்ட்டு மனசார வேண்டிக்கிட்டு நடந்துக்கிட்டே இருந்தோம்.
என்ன மாப்பிள்ள?
ஒன்றும் தெரில.
ஏய் என்னையா சொல்றா? மாயா சாப்பிடுமையா? மா ரெண்டு ரெண்டு இட்லி தான். மா போடுவோம் போடுதா போ.
பக்தர்களோட உணவு உபசரிப்பு அந்த அன்னதான திட்டத்தை பற்றி நான் சொல்லி ஆகணும். சாரி, அன்னதானம் பக்தர்களோட அன்னதானம் உபசரிப்பை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதாவது நம்ம நித்யானந்த ஐயா மாதிரி அவங்களோட ஆசிரமங்களும் சரி, நிறையா இடத்துல பொது பக்தர்களும் நிறையா வாரி வழங்கிட்டு இருந்தாங்க உணவு முறைகளை. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நாங்களே அதாவது காலையில் வெள்ளன ஆரம்பித்து எங்களோட கிரிவல பயணம் முடிக்கிறதுக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு. சாயந்தரம் 4:30 ஆயிடுச்சு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு. அது வரை வந்து 3 இடத்துல நாங்கள் உணவு உட்கொண்டோம். 3 இடத்துல சாப்பிட்டனால எங்களை சோத்து முட்டைன்னு நினச்சிட வேணாம். இந்த வெயிலுக்குள்ள நடந்துக்கிறதுக்கு எங்களோட எனர்ஜி பூரா வேஸ்ட் ஆயிடுச்சு, காலி ஆயிடுச்சு.
அண்ணே உங்கள் பேர் என்ன பேருண்ணே?
ஸோ அதை எனர்ஜி வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து இந்த மாதிரி உணவை உட்கொண்டு உடம்புல வந்து எனர்ஜி ஏற்றிக்கிட்டோம்.
ம் ஜெயவேலா. இங்கே தான் இருக்கீங்களா? இந்த பாதையில தான் இருப்பீங்களா? கிரிவலம்லாம் போவீங்களா?
இங்கே தான் கிரிவலம் போவோம்.
ஆ,
ஆனால் இங்கே தான் ஸ்டே.
அண்ணாமலையாரை பற்றி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நான் சொல்கிறேன், நம்மளை நம்பி வந்தோம், நல்லா வச்சிருக்கிறாரு, அவ்வளோதான்.
ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கோம்.
புரியுங்களா?
ஆமாம், அந்த தம்பிகளுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுங்கள்.
இதை பற்றிலாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அண்ணாமலை நம்பி வந்தோம், கைவிட மாட்டாங்க.
நேர்த்தி கடன் தானே?
நேர்த்தி கடன் வந்து நல்லா பயன்படுத்தலாம்.
இல்லை இந்த முடி சித்தர் நேர்த்தி கடனா? நீங்கள் சித்தரா இல்லை?
சித்தர் கிடையாது, நாங்கள் வளர்ப்பு மாரி வளர்த்துறது, அவ்வளோதான்.
சந்தோஷம், நமச்சிவாயா.
சித்தர்லாம் இன்னும் அனுபவம் வேணும் நிறைய.
சரிங்க சாமி, போயிட்டு வர விட. நன்றி நன்றி.
உங்க பேர் என்ன, நீ எந்த ஊரு, எங்க இருந்து வந்தீங்க, திடீர்னு ஏன் இந்த பாதையை தேர்ந்தெடுத்தீங்க அப்படி கேட்கணும்.
பாலை தான் பார்த்துக்க மாப்பிள்ளை ஏதோ ஒளிவட்டம் தெரியுது. இங்க ஒருத்தி வந்தானா மாப்பிள்ள, என்ன என்ன கேட்டா ஒரு சின்ன பிள்ளை வந்தால ஒரு தாடி போடுங்க, புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு.
இப்ப நல்லது.
மாப்பிள்ள அதுக்கு நீங்க ஏதோ கமெண்ட் சொன்னீங்களா மாப்பிள்ள?
போராடி புண்ணியம் கிடைக்காது.
எங்களது பயணத்தின் போது கிரிவல பாதையில் வந்து நிறையா ரோட்டு கடைகள் விதவிதமான பொருட்கள்லாம் வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் இந்த ருத்ராட்சமும் ஒன்று நிறைய இடத்துல வச்சுருந்தாங்க. சரி, நான் கண்டு கழித்த அந்த காட்சியை என்னோடய சப்ஸ்கிரைப்லும் கண்டு ரசிக்கணும் அப்படின்றக்காக வீடியோ எடுத்தேன். இது எந்தளவுக்கு மரத்தில் இருந்து உடச்சி வந்து வச்சுருக்காங்க உண்மையா என்னன்னு தெரில, இருந்தாலும் பார்க்குறதுக்கு ஒரு ரசிப்புத்தன்மையாக இருந்துச்சு.
அக்கா எவ்வளோக்கா காய் ஒன்று? ஒன்று 50 ரூபாயா? செடியில இருந்து அப்படியே இருக்கோ?
சரி, அந்த 40 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்.
மாப்பிள்ளைங்க வந்து அவங்க பசங்களுக்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி இல்லைன்றனால நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஜாலியாக அப்படியே போயிட்டு இருந்தோம். இந்த மாதிரி நிறையா சிவனடியார்களோட தரிசனமும் வழிநடுக அந்த மாதிரி மண்டபங்கள், கோயில்கள், முருகனுக்கும் சரி, விநாயகருக்கும் சரி, ஆஞ்சநேயருக்கும் சரி, நிறையா சிவனுக்குமே சரி, விதவிதமான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஐயா வள்ளலாருக்கும் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பார்த்தேன் மேடம். இந்த மாதிரி நிறையா கோயில்கள் வந்து அந்த கிரிவல பாதை முழுவதும் இருந்துச்சு. அதில் ஒரு முருகன் கோயிலுக்கு தான் நாங்கள் உள்ளே போய் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க யாரோ ஒரு குரூப்பு வேற்று மொழியினர் வந்து மந்திரம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஆந்திர தேசத்து, ஆந்திர நாட்டோட, ஆந்திர ஸ்டேட்டோட மக்கள் தான் அந்த கிரிவல பாதையில் நிறையா காண கிடச்சோம். ஆனால் வேறு லெவலில் இருந்தாங்க. அவங்களோட பக்தி ஈடுபாடு நாங்கள் பார்த்த 100ல் 90% பேர் அந்த ஆந்திரா, தெலுங்கானா, இந்த தெலுங்கு பேசக்கூடிய அந்த மொழி மக்கள் தான். இந்த கோயில்லையும் அதே மாதிரி நினச்சி பார்த்துக்கோங்க. ஆறுமுக சாமி, 6 தலையோட உள்ள சாமி, நல்லா வேண்டிக்கோங்க. அப்படியே இவங்கெல்லாம் சந்திச்சுட்டு ஐயாட்டையும் ஒரு அட்டன்ஸை போட்டு அப்படியே மறுபடியும் எங்களோட பாத பயணத்தை தொடர்ந்தோம். கிளம்பி போயிட்டே இருக்கும்போது நிறையா வித்தியாசமான காட்சிகளும் உருவமைப்புகளும் காண கிடச்சிச்சு. அதில் அந்த அந்த பசு இது வந்து அந்த துமுலில் வந்து 2 கால் எக்ஸ்ட்ரா பிறவியில் இருந்திருக்கு போல். இந்த மாதிரி இன்னும் 2-3 மாடெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் அது சாமியோட அதிசய படைப்பு மாதிரி வச்சு அதையும் கும்பிட விட்டு அது ஒரு மஞ்சள்லாம் பூசி பாருங்கள் என்னென்ன பண்ணுறாங்கன்னு. சரி, இப்போ இயற்கையோட யதார்த்தம் அதெல்லாம். அதை வந்து இவங்க வந்து நம்ம ஆன்மீகத்தில் இணைச்சிட்றாங்க. நம்ம வந்து அதை வந்து குத்தம்லாம் சொல்ல முடியாது. நடக்கிறது தான் நடக்கும். யாருக்கு என்ன நடக்கணுமோ என்ன கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும். இந்த உலகத்தோட இந்த பிரபஞ்சத்தோட விதிமுறைகளே வந்து ஒரு புரியாத புதிர் தான். ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. ஒவ்வொரு அன்பு, ஒவ்வொரு வெறுப்பு, பாசம், கோபம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள், சண்டை சச்சரவு, மண் மட்டன்னு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ராகு காலம், நல்ல காலம், அபிஜித் முகூர்த்தம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம கடந்து போயிட்டே இருக்கணும். வாழ்க்கை வந்து வாழ்கிறது தான். அந்தந்த நொடியை அந்தந்த நிமிடத்தை ரசித்து அப்படியே வாழ்க்கையோடு சேர்ந்து நம்மளும் வாழ்ந்து போயிட்டே இருக்கணும்.
எமலிங்கம்
கர்மா is boomerang கண்ணு. கண்டிப்பாக நம்ம இந்த உலகத்தில் என்ன பண்ணுறோமோ அதுதான் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆகும். ஸோ நம்ம முடிஞ்சளவு நல்லதும் அன்பு மட்டும்தான் செய்யணும்.
டீ சாப்பிடுவோமா மாப்பிள?
ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கர்ம வினை திரும்பி அதே மாதிரி அன்பும் நல்லது மட்டுமே கிடைக்கும். நம்ம தீங்கு யாருக்காவது நினைக்கணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக தீங்கு தான் கிடைக்கும்.
செஸ்
ஸோ முடிஞ்சளவு நம்ம வந்து அன்பாகவும் பாசமாகவும் இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொரு ஜீவன்களுக்கும் உயிர்களுக்கும் எந்த தீங்கு விளைவிக்காமல் நல்லபடியாக வாழ்க்கையை நாண்டு நம்மளுக்கு கொடுத்த அந்த கதாபாத்திரத்தை நல்லபடியாக வாழ்ந்து முடிச்சு போகணும். எவ்வளோ இடைஞ்சல்கள் இடையூறுகள் வந்தாலும் அவங்களுக்கு வந்து நம்ம திருப்பி நன்மையை செஞ்சு பழகுவோம். அது வந்து ஒரு நல்ல வாழ்க்கை முறையை நம்மளுக்கு வந்து அமைச்சு கொடுக்கும். என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எனக்கு சின்ன அனுபவம் தான் இருந்தாலும் எனக்கு இந்த ஆன்மீக ரீதியாக அந்த கர்ம இந்த மாதிரி விஷயங்கள் வாழ்க்கையை வந்து எப்படியெல்லாம் வாழலாம் அப்படின்னு, ஏன்னா நான் அடிபட்டு அடிபட்டு நிறையா உணர்ந்து என்னோடய அனுபவத்தை நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
போங்க மாப்பிள. ஆமாம் மாப்பிள.
ஸோ நீங்கள் முடிஞ்சளவு லவ் பண்ணுங்கள் எல்லாத்தையும். அன்பு அன்பு ஒன்று தான் நம்மளை அரவணைக்கும் கடைசி இறுதி. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு அன்பாக நடந்துக்கிற முயற்சி பண்ணுங்கள் எல்லாத்துட்டையும். பகையை வளர்த்துக்கிறாங்க, அவ்வளோதான். வேற என்ன, உங்களுக்கு பிடிச்சது எந்த கடவுளாக இருந்தாலும் ஆன்மீகம் கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கணும். ஏன்னா அது வந்து நம்மளை நல்லபடியாக காப்பாற்றி கொண்டு போகும். இருக்க அந்த குறை வாழ்க்கையை நல்லபடியாக ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு அது வழி வகுக்கும் ஆன்மீகம். எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தினமும் கொஞ்சம் வழிபட முயற்சி பண்ணுங்கள். நம்ம வந்து உடற்பயிற்சி செய்கிறோம்னா அது வந்து நம்ம உடலை வந்து மெருகேற்றும், அழகுபடுத்தும், ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம். இது வந்து மேலே உள்ளது வெளிப்புறம் தோற்றத்துக்கு. அதே மாதிரி உட்புற தோற்றம் வந்து இந்த மனது, இதயம், உடல் உறுப்புகள், உள் உறுப்புகள் அனைத்துக்கும் வந்து ஆரோக்கியம் கொடுக்கறது இந்த கடவுள் வழிபாடுன்ற அந்த ஒரு வரைமுறை தான். தியானம், யோகா, வாசி அப்படின்னு நிறையா விஷயங்கள் இருக்குது. நீங்கள் முடிஞ்சளவு நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தில் உலகத்தில் எங்கேயுமே இல்லாத மாதிரி நம்ம தமிழ் பரம்பரை தமிழ் உலகத்தில் இருந்து தான் உலகம் பூரா பரவி இருக்குது. இந்த யோகாசனமாகட்டும், இந்த தியான முறைகள், ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல் வந்து இப்போ வேர்ல்டு பூரா அந்த நீங்கள் இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னாவே நிறையா வெளிநாட்டவர்கள் வந்து நம்ம அண்ணாமலையார் அந்த திருவண்ணாமலை சுற்றிலும் கிரிவலம் வரதையும் பார்த்துருப்பீங்க. அங்கே ஸ்டே பண்ணி நிறையா பேர் நம்ம கலாச்சாரத்தோட ஒன்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆண்டவா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே.
வேற்று நிலத்தில் பிறந்த அவங்களே வந்து நம்ம கலாச்சாரத்தை பின்பற்றி நம்ம மண்ணில் வாழும்போது நம்ம மண்ணில் பிறந்த நம்ம வாழ்றதுக்கு என்னங்க வாழுவோங்க நல்லபடியாக. இந்த ஆன்மீக ரீதியாகவும் வாழணும், அறிவாகவும் வாழணும். நம்ம மண்ணில் இல்லாத ஒன்றுமே இல்லை, எல்லாம் இங்கேருந்து தான் உலகம் பூரா பரவி இருக்குது. ஸோ நம்ம திருவள்ளுவர் ஐயா, ராமலிங்க அடிகளார், வள்ளலார் பெருமானு, யோகி பரமஹம்சா, அந்த அப்போ கூட ஏன் நம்ம நித்யானந்தா கூட அவர் பார்க்க தாங்க ஒரே ஒரு சின்ன பேச்சில் தாங்க அவர் ஒரு மாதிரி ஆனாப்புல. ஆனால் நித்யானந்தா அவரோட ஸ்பீச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா? வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி ஆன்மா ரீதியாக உணர்வு ரீதியாக நம்ம வந்து எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாவே நம்ம வாழ்ந்துடலாம், அழகாக வாழலாம், வேறு லெவலில் வாழ்க்கலாம். ஆத்ம ட்ரஸ்ட் ஆசான்ஜின்னு ஒரு ஐயா இருப்பாங்க, கருப்பு கலரில் அந்த ஒரு ருத்ராட்ச மாலை ஒன்று போட்டு பேசுவாங்களா, அவர் ஸ்பீச்செல்லாம் கேளுங்க. இப்போ கூட பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நம்ம மகாவிஷ்ணு பிரதர், அவர் மாதிரி அவர் வந்து வேற லெவலுங்க. ஆன்மீகத்தில் வந்து எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு உடச்சிட்டாப்புல. அவர் ஒரு ஒரு குண்டலினி யோகா பண்ணுறத கூட, அதாவது ஒரு சாதாரணமாக யாரும் அந்த மாதிரி ஓப்பனாக வெளிப்படுத்த மாட்டாங்க சித்தர்களாகட்டும். ஏன்னா அவங்களே அனுபவ ரீதியாக ரொம்ப பல வருஷம் கஷ்டப்பட்டு தான் இந்த மாதிரி மெச்சூர் ஆயிருப்பாங்க. அவங்க வந்து எடுத்தோன்னே டக்குன்னுலாம் சொல்லிட மாட்டாங்க யார்கிட்டையும். அதை உடச்சவர் இந்த மகாவிஷ்ணு பிரதர், அந்த ஐயா தான். அவரும் ஒரு குருஜி தான், சின்ன வயசு தான் இருந்தாலும் அவரோட பேச்சுக்கெல்லாம் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும்.
அந்த இருக்கு. ஏ மான் குட்டியே, ஏய் வா புள்ளிமான்.
நம்ம வேற என்ன சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. ஆன்மீக ரீதியாக நம்ம வந்து ஈடுபட்டோம்னா கொஞ்சம் ஆத்மார்த்தமாக வாழ்க்கை அழகாகும், அவ்வளோதாங்க, வேற ஒன்றும்.
வாங்க மாப்பிள. ஜிம்கா ஜிம்கான்னா இருக்குன்னு அர்த்தம்.
சரிங்க, நான் கிரிவல பார்த்த வீடியோ அதை பற்றி பேசாமல் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கேன், பெரிய ஞானி மாதிரி. நானும் ஒரு கத்துக்குட்டி தான். நான் அந்த பொங்கல் உள்ளேருந்து பொங்கி நம்ம பேசுகிறோம்ல எக்ஸ்ட்ரா பேச விட்டா அப்படியே பேசிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான் இது நினச்சிக்கிறாங்க யாரும். என்னோடய சப்ஸ்கிரைபர்கள், என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு சப்போர்ட் பண்ணுற யாரும் என்னை தவறாக ஆன்மீக என்ன மதத்தை பற்றி இப்படி பேசிகிட்டு இருக்கேன், சாமி கும்பிட்றதை பற்றின்ட்டு வேற்று மதத்தவர்கள் என்னை வந்து யாரும் தவறாக நினைக்க வேணாம். ஒரு சும்மா அறிவுரை தான். சரிங்க, நான் இந்த வீடியோவில் வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். செகண்ட் பார்ட்டு முடிஞ்சிச்சு. நீ அடுத்த தேர்டு பார்ட்டை வந்து அதோட முடிச்சுக்கிறேன் இந்த கிரிவல பாதையாக. அடுத்து வேறு ஒரு புதிய வீடியோவில் நம்ம சந்திப்போம். Third part soon. Bye guys.